மக்கள் அதிகமாக விரும்பி கேட்கறது வந்து எட்டு அடி சீட்டு தான் அதிகமாக விரும்பி கேட்குறாங்க. நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக ஸ்டாக்கு எவ்வளோ நாளும் ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ எவ்வளோ நாளும் கே வாங்கிக்கலாங்க சார். மற்ற இடத்துல இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கூட கொடுக்குறாங்க. நம்மள இப்போ நம்ம எஸ்எம்டி பேனல் சீட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
அதாவது ஒரு கிலோவினுடைய விலை.
ஒரு கிலோனுடைய விலை நூற்றி தொண்ணூறுரூபா. ஒரு பக்கம் நைஸாக இருக்கும், ஒரு பக்கம் ரஃப்பாக இருக்கும். முப்பது அடி நாற்பது அடி வரைக்கும் கூட எடுத்துக்கலாம்.
சரிங்க.
எட்டு அடி அகலத்தில்.
ஸோ முப்பது அடி வரைக்கும் கூட ஒரே ரோலாக தருவீங்களா?
ஆ முப்பது அடி வரையும் கூட ஒரே ரோலாக தருவோம். அப்படி உங்களுக்கு முப்பது அடி எனக்கு நாற்பது அடி தேவைப்படுது அப்படின்னா எங்ககிட்ட இருபது அடியில் இருக்குதுன்னா கூட நான் கம்பெனி சார்பாகவே ஜாயின் போட்டு உங்களுக்கு முப்பது அடி நீட்டை வரைக்கும் ஒரே ரோலாக கூட தந்துடுவோம். பேனல் சீட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்டு செட்டுக்கு பயன்படுத்தலாம், மாட்டு செட்டுங்களுக்கு பயன்படுத்தலாம், சிறு குறு விவசாயிங்களுக்கு பயன்படுத்தலாம், இது சைடு அடைக்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் முக்க மெயினாக எட்டு அடி சீட்டு அவைலபிளாக விரும்புறது எதுக்கு அப்படின்னா குத்தேரிங்களுக்கு மெயினாக விரும்புகிறாங்க. படுதா வாங்கி போடுறோம் அப்படின்னா அது மூணாயிரம் நாலாயிரம் ஆகுது, இதுனா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்துலேயே முடிச்சிடலாம் அப்படின்னு எட்டு அடி சீட்டு அதிகமாக விரும்புகிறாங்க. நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோரில் பிளாக் ஷீட் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல ஒயிட் ஷீட் இருக்குது, நாலு அடி அகலத்தில் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் டூவில் அஞ்சு அடி அகலத்தில் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் செவனில் எட்டு அடி அகலத்தில் இருக்குது. கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். நம்ம எம்எஸ்எஸ் ஆஃபீஸ் ஃபு தமிழ்நாடு ஃபுல்லும் இருபது கிலோவுக்கு மேலே போனால் எட்டு அடி சீட்டை பொறுத்த வரைக்கும் இருபது கிலோவுக்கு மேலே போனால் ஃப்ரீ டெலிவரி தான். தமிழ்நாடு ஃபுல்லும் எம்எஸ்எஸ் ஆஃபீஸ் எங்கெங்கே இருக்குது அங்கெல்லாம் மா மா கொரியர் பண்ணிடலாம். சேலம் மாவட்டம் மேச்சேரிங்க பெண்ணாகர் ரோட்டில் இரட்டை கிணறுன்ற ஷாப்பில் நம்மளுடைய கடை அமைஞ்சிருக்கு. பேனல் சீட்டு அவைலபிளாக தேவைப்படுதுன்னா எங்களுக்கு ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம்.